வாங்க இன்றைக்கி கருப்பு கவுனியில் நூடுல்ஸ் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். நான் இன்ஸ்டன்ட் நூடுல்ஸ் அவ்வளோவா யூஸ் பண்ண மாட்டேன். நீங்கள் இன்ஸ்டன்ட் நூடுல்ஸ் யூஸ் பண்ணிங்கனாலுமே இந்த மாதிரி தண்ணியில் கொதிக்க வச்சு அந்த தண்ணியை வடிச்சிட்டு அப்புறமா செஞ்சு கொடுங்க பசங்களுக்கு. நான் கொஞ்சம் தண்ணி நல்லா கொதிக்க வச்சு உப்பு கொஞ்சம் ஆட் பண்ணியிருக்கேன். ஏன்னா அந்த நூடுல்ஸில் உப்பு இல்லைன்னு தான் போட்டிருந்தது. நீங்கள் அந்த இன்ஸ்ட்ரக்ஷனும் படிச்சுக்கோங்க. ஒரு ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் விட்டு தண்ணியிலேயே நல்லா கொதிக்கிற தண்ணியில் நீங்கள் இந்த நூடுல்ஸை போட்டுட்டு அப்பப்போ செக் பண்ணிக்கிட்டே இருக்கணும். ஏன்னா அது டக்குன்னு வெந்துடும். ஒரு முக்கால் பதம் வெந்ததுக்கப்புறம் அந்த தண்ணியை எடுத்து வடித்து வச்சுக்கோங்க. கொஞ்சம் நேரம் விட்டுட்டிங்கன்னா நல்லா குழஞ்சி போயிடும். அப்புறமா அதை யூஸ் பண்ண முடியாது. அதனால் நீங்கள் அதை செக் பண்ணிக்கிட்டே இருக்கணும். இது நல்லா தண்ணி சுடு தண்ணியை வடிச்சிட்டு கோல்டு வாட்டரில் ஒரு தடவை வாஷ் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் விட்டு நான் இதை குலுக்கி எடுத்து வச்சுக்கிட்டேன். இது நல்லா எண்ணெயில் மிக்ஸ் ஆகிடுச்சுன்னா ஒன்றோட ஒன்று ஒட்டாது. இல்லைன்னா அந்த சூட்டில் வந்து ஃபுல்லாக ஒட்டிரும். அதுக்கப்புறம் நம்ம இந்த மசாலா ரெடி பண்ணலாம். நான் ஒரு பேனில் ஒரு ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் விட்டு பெரிய வெங்காயம் ஒரு ரெண்டு கட் பண்ணி வச்சுருக்கேன் பொடி பொடியாக. அதை வதக்கிட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, தக்காளி எல்லாம் நல்லா போட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு கேரட்டும் குடமிளகாயும் நான் சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன். உங்கள்கிட்ட என்ன வெஜிடபிள் இருக்கோ அது போட்டுக்கோங்க. நீங்கள் வந்து பச்சை பட்டாணியும் போட்டுக்கலாம். பச்சை பட்டாணி வந்து நீங்கள் ஊற வச்சு வச்சுருந்தீங்கன்னா அதையும் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இதுலேயே இந்த வெஜிடபிள்ஸ்க்கு தேவையான உப்பு போட்டுக்கலாம். ஏற்கனவே நான் நூடுல்ஸ் வே வேக வைக்கும்போது தண்ணியிலேயே கொஞ்சம் உப்பு போட்டுட்டேன். அதனால் நான் கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கிறேன். இது வந்து நான் இன்ஸ்டன்ட் மசாலா இதுலேயே இருந்தது, அதை போட்டேன். ஆனால் பத்தலை, அதனால் நான் கொஞ்சம் கறி மசாலாவும் ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணேன். நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ரெண்டு ஸ்பூன் டொமேட்டோ கெச்சப் ஆட் பண்ணேன். அது கொஞ்சம் ஸ்வீட் டேஸ்ட் இருக்கும். நான் வந்து கறி மசாலா கொஞ்சம் போட்டதுனால அதுலேயே கொஞ்சம் காரம் இருந்தது. அதனால் எனக்கு அதுவே போதும்னு தோணிருச்சு. உங்களுக்கு வேணும்னா கொஞ்சம் சில்லி பவுடர் ஆட் பண்ணிக்கோங்க. அப்புறம் ஆரிகாமிக் போட்டேன் நான். நீங்கள் வந்து கொத்தமல்லி இலை இருந்ததுன்னா அதை கூட கட் பண்ணி போட்டுக்கோங்க. உங்களுக்கு இந்த மசாலா செய்யும்போது உங்களுக்கு என்னென்ன வெஜிடபிள்ஸ் பிடிக்குமோ அதெல்லாம் நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். இந்த மசாலா ரெடி ஆனதுக்கப்புறம் நூடுல்ஸ் போட்டு நான் மிக்ஸ் பண்ணிட்டேன். இந்த நூடுல்ஸ் பாருங்கள் எப்படி வந்து உதிரி உதிரியாக இருக்குதுன்னு சொல்லிட்டு. ஏன்னா அது வந்து கோல்டு வாட்டரில் வாஷ் பண்ணிவிட்டு நீங்கள் ஆயில் போட்டு மிக்ஸ் பண்ணி வச்சிங்கன்னா தான் இந்த மாதிரி உதிரி உதிரியாக இருக்கும். இல்லைன்னா எல்லாம் அப்படியே ஒட்டிடும். நான் வந்து ஒரு கரண்டியில் என்னால் அதை மிக்ஸ் பண்ண முடியல. அதனால் நான் ரெண்டு ஸ்பூன் வச்சு இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கிட்டேன். அவ்வளோதான், நூடுல்ஸ் செம்ம டேஸ்ட். உங்களுக்கு வந்து மஷ்ரூம் இருந்ததுனாலும் நீங்கள் மஷ்ரூம் இதிலேயே ஆட் பண்ணி வதக்கிக்கலாம். ரொம்ப டேஸ்டியாக இருந்தது. நீங்களும் செஞ்சு பாருங்கள்.